Hi hello friends, welcome to all. So இன்றைக்கான இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து டே 1 டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஓகேவா? இது வந்து இரண்டாவது நாளுக்கான டெஸ்ட்டுக்கோட கொஷின் பேப்பர் தான். ஸோ ஃபஸ்ட்டு டெஸ்ட்டை எழுதாதவங்க எழுதிருங்க, படிச்சுட்டு எழுதிருங்க. ஸோ இந்த செகண்ட் டெஸ்ட்டில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6th ஸ்டாண்டர்டில் உள்ள இந்திய அரசியலமைப்பு, ஓகேவா, இந்திய அரசியலமைப்பு சட்டம். அதுக்கப்புறம் தமிழ் இயல் 2, ஓகேவா, நியூ புக்கு 6th standard இயல் 2, இந்த ரெண்டு டெஸ்ட்டுமே இருக்கும். ஸோ டெஸ்ட்டை வந்து எழுதுங்க. எழுதுனதுக்கு அப்புறம் கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய நேம், டிஸ்ட்ரிக்ட், நீங்கள் வந்து எவ்வளோ மார்க் வந்து, அதாவது எத்தனை கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ நம்மளுடைய ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் சேனல் லிங்க் தரேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஜிகே லெசனுக்கான கொஸ்டின் வந்து பார்ப்போம். செகண்ட் வந்து தமிழ் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்க. 1929ஆம் ஆண்டு எங்கு நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் முழு சுயராஜ்யத்தை அடைவது என்ற முழக்கம் வந்து வலுப்பெற்றது? 1929ஆம் ஆண்டு எங்கு நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் முழு சுயராஜ்யத்தை அடைவது என்ற முழக்கம் வலுப்பெற்றது? ஸோ சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, லாகூர். லாகூர்ல தான் வந்து 1929ஆம் ஆண்டு லாகூர்ல நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில தான் முழு சுயராஜ்யத்தை அடைவது அப்படிங்கிற ஒரு முழக்கம் வந்து வலுப்பெற்றுச்சு. ஸோ இந்த மாநாட்டை தொடர்ந்து தான் 1930 ஜனவரி 26 அன்று வந்து முழு சுதந்திர நாளாகவும் வந்து கொண்டாடினாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ், ஓகேவா, புக்லேயே இருக்கு. ஸோ இருந்தாலும் உங்களுக்கு கொஸ்டினோட சேர்த்து சொல்றேன், நீங்க வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாநாட்டை தொடர்ந்து தான் 1930 ஜனவரி 26 வந்து முழு சுதந்திர நாளா கொண்டாடினாங்க. செகண்ட் கொஸ்டின் பாருங்க. இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றம் என்ற அமைப்பு வந்து எப்போது உருவாக்கப்பட்டது? இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றம் என்ற அமைப்பு எப்போது உருவாக்கப்பட்டது? ஸோ சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, 1946. ஸோ இந்த இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றம் வந்து 389 உறுப்பினர்களை வந்து கொண்டதாகும். ஸோ இது வந்து எப்போ உருவாக்கப்பட்டுச்சுன்னா 1946ல இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றம் வந்து உருவாக்கப்பட்டுச்சு. இந்த அரசமைப்பு நிர்ணய மன்றத்துல வந்து 389 உறுப்பினர்கள் வந்து கொண்டதா வந்து இந்த அமைப்பு வந்து இருந்தது. ஸோ தேர்ட் கொஸ்டின், இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றத்தின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றத்தோட தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி, ராஜேந்திர பிரசாத். இவர் தான் வந்து இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றத்தோட தலைவராக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
ஸோ அதுக்கப்புறம் இதில் ஒரு முக்கியமான குறிப்பு என்னன்னா, இந்த இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றம் இருக்கு இல்லையா, ஸோ இந்த அமைப்புல வந்து யார் யாரெல்லாம் இடம் பெற்றிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல், மௌலானா ஆசாத், எஸ் ராதாகிருஷ்ணன், விஜயலட்சுமி பண்டித், சரோஜினி நாயுடு உட்பட்டோர் பார்த்தீங்கன்னா இந்த அமைப்புல வந்து இடம் பெற்றிருந்தார்கள். ஸோ கொஸ்டின் கேட்கலாம், இந்த அமைப்பில் வந்து இடம் பெற்றிருந்தவர்கள் யாரு அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கூட கேட்பாங்க. ஸோ அதனால வந்து எந்த பாயிண்ட்டுமே வந்து விட்டுறக்கூடாது. நான் சொன்ன அந்த ஜிகே லெசன்ஸ் எல்லாமே வந்து எந்த பாயிண்ட்ஸையும் நீங்க மிஸ் பண்ணாம படிக்கணும். ஃபோர்த் கொஸ்டின், இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றத்தில் எத்தனை பெண் உறுப்பினர்கள் வந்து இடம்பெற்றிருந்தனர்? எத்தனை பெண் உறுப்பினர்கள் இடம்பெற்றிருந்தனர்? ஸோ சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, 15 பெண் உறுப்பினர்கள் வந்து இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றத்தில் வந்து இடம்பெற்றிருந்தனர். ஃபிஃப்த் கொஸ்டின் பாருங்க, அரசமைப்பு சட்ட வரைவு குழுவின் ஆலோசகராக டேஸ் நியமிக்கப்பட்டார். அரசமைப்பு சட்ட வரைவு குழுவின் ஆலோசகராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆலோசகராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஸோ சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, PN Rao. இவர் தான் வந்து அரசமைப்பு சட்ட வரைவு குழுவோட ஆலோசகராக நியமிக்கப்பட்டார். ஸோ இது பார்த்தீங்கன்னா 8 பேர் கொண்ட அரசமைப்பு சட்ட வரைவு குழு வந்து உருவாக்கப்பட்டுச்சு. அதோட தலைவராக வந்து யார் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பேத்கர். ஓகேவா, 8 பேர் கொண்ட ஒரு அரசமைப்பு சட்ட வரைவு குழு வந்து உருவாக்கப்பட்டுச்சு. அதோட தலைவராக வந்து அம்பேத்கர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. அந்த சட்ட வரைவு குழுவோட ஆலோசகராக நியமிக்கப்பட்டவர் யாருன்னா PN Rao. Sixth question பாருங்க, அரசமைப்பு சட்ட வரைவு குழுவின் முதல் கூட்டம் வந்து எப்போது நடைபெற்றது? அரசமைப்பு சட்ட வரைவு குழுவின் முதல் கூட்டம் எப்போது நடைபெற்றது? ஸோ சரியான விடை பார்த்தீங்கன்னா 1946 டிசம்பர் 9. ஆப்ஷன் டி, 1946 டிசம்பர் 9ல தான் அரசமைப்பு சட்ட வரைவு குழுவோட முதல் கூட்டம் வந்து நடைபெற்றுச்சு. ஸோ அன்னைக்கே, அதாவது 1946 டிசம்பர் 9 அன்னைக்கே பார்த்தீங்கன்னா அரசமைப்பு சட்டத்தை எழுதும் வேலையும் பார்த்தீங்கன்னா தொடங்கி வைக்கப்பட்டுச்சு. ஸோ இப்படி கூட கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ அரசமைப்பு சட்ட வரைவு குழுவோட அந்த அரசமைப்பு சட்டத்தை எழுதும் வேலைகள் வந்து தொடங்க வைக்கப்பட்ட ஆண்டு எப்போது அப்படின்னு கூட கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ எப்படி வேணாலும் கொஸ்டின் கேட்பாங்க, நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் செவன்த் கொஸ்டின், இந்திய அரசமைப்பு சட்டம் எத்தனை நாடுகளின் அரசமைப்பு சட்டங்களை முன்மாதிரியாக கொண்டு உருவாக்கப்பட்டது? இந்திய அரசமைப்பு சட்டம் எத்தனை நாடுகளின் அரசமைப்பு சட்டங்களை வந்து முன்மாதிரியாக கொண்டு உருவாக்கப்பட்டது? ஸோ சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 60. ஸோ இதுல பார்த்தீங்கன்னா ஐக்கிய ராஜ்யம், அமெரிக்கா, அன்றைய சோவியத் பிரான்ஸ், சுவிட்சர்லாந்து உட்பட 60 நாடுகளின் அரசமைப்பு சட்டங்களை வாசித்து அவற்றில இருந்து சிறப்பான பகுதிகளை வந்து முன்மாதிரியாக கொண்டு நம்மளுடைய அரசமைப்பு சட்டத்தை வந்து உருவாக்குனாங்க. ஸோ எந்தெந்த நாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐக்கிய ராஜ்யம், அமெரிக்கா, அன்றைய சோவியத் ரஷ்யா, பிரான்ஸ், சுவிட்சர்லாந்து போன்ற 60 நாடுகளின் அரசமைப்பு சட்டங்கள். எய்த்து கொஸ்டின் பாருங்க, அரசமைப்பு சட்டம் இறுதி செய்யப்படுவதற்கு முன்னர் எத்தனை திருத்தங்கள் வந்து அதில் மேற்கொள்ளப்பட்டன? ஸோ அந்த அரசமைப்பு சட்டம் வந்து முடிக்கிறதுக்கு, இறுதி செய்யப்படுவதற்கு முன்னர் வந்து எத்தனை திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன? சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி 2000 திருத்தங்கள். ஸோ அதில் அண்ணல் அம்பேத்கர் இவர் வந்து இந்திய அரசமைப்பு சட்டத்தோட தந்தையும் எனவும் அழைக்கப்படுகிறார். நைன்த் கொஸ்டின், முழுமையான அரசமைப்பு சட்டம் எப்போது தயாரானுச்சு? முழுமையான அரசமைப்பு சட்டம் எப்போது தயாரானது? சரியான விடை பார்த்தீங்கன்னா 1949 நவம்பர் 26 தான் முழுமையான அரசமைப்பு சட்டம் வந்து தயாரானது. ஸோ இந்த முழுமையான அரசமைப்பு சட்டம் தயாராக பார்த்தீங்கன்னா 2 ஆண்டுகள் 11 மாதங்கள் 17 நாட்கள் வந்து ஆணுச்சு. ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். அரசமைப்பு சட்டம் தயாராக 2 ஆண்டுகள் 11 மாதங்கள் 17 நாட்கள் வந்து ஆனது. 10th question பாருங்க, இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றம் நமது அரசமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்ட நாள். இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றம் நமது அரசமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்ட நாள். ஸோ சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 1949 நவம்பர் 26 தான் இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றம் வந்து நமது அரசமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்ட நாளாகும். ஸோ அந்த நாளை தான் வந்து அரசமைப்பு சட்ட நாளாகவும் ஆண்டுதோறும் பார்த்தீங்கன்னா கொண்டாடப்பட்டு வருகிறது. ஸோ இந்த நாள் தான், அதாவது 1949 நவம்பர் 26 இருக்கு இல்லையா? ஸோ இதை தான் வந்து அரசமைப்பு சட்ட நாளாகவும் ஆண்டுதோறும் வந்து கொண்டாடப்பட்டு வருகிறது. 11வது கொஸ்டின், அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரை இந்தியாவை கீழ்கண்ட எவ்வாறு வரையறை செய்கிறது? அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரை வந்து இந்தியாவை எவ்வாறு வரையறை செய்கிறது? ஸோ இதில் ஃபர்ஸ்ட் ஒன் இருக்கு பாருங்க, இறையாண்மை. அடுத்த செகண்ட் ஒன் மதச்சார்பின்மை, தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சமத்துவம், ஃபோர்த் ஒன் மக்களாட்சி குடியரசு. ஸோ இதில் சரியான விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, அனைத்துமே வந்து சரியானது தான். ஸோ அனைத்துமே வந்து சரிதான். அதாவது அரசமைப்பு சட்டத்தோட முன்னுரையத்தான் தான் வந்து நம்ம முகப்புரை அப்படின்னு சொல்லுவோம். அரசமைப்பு சட்டத்தோட முன்னுரையத்தான் முகப்புரை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ முகப்புரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒவ்வொரு இந்தியருக்குமான நீதி, அப்புறம் தன் செயலுரிமை, சமத்துவத்தை வந்து உறுதி செய்வதோடு சகோதரத்துவத்தையும் வந்து வலியுறுத்துகிறது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ அனைத்துமே சரி.
12வது கொஸ்டின், இந்திய அரசமைப்பு சட்டத்தை உருவாக்க எவ்வளவு செலவானது? இந்திய அரசமைப்பு சட்டத்தை உருவாக்க எவ்வளவு செலவானது? ஸோ ஆப்ஷன் ஏ பாருங்க 46 லட்சம், பி 54 லட்சம், சி 64 லட்சம், டி 72 லட்சம். இந்திய அரசமைப்பு சட்டத்தை உருவாக்க எவ்வளவு செலவானது? ஸோ சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 64 லட்சம் வந்து இந்திய அரசமைப்பு சட்டத்தை உருவாக்க செலவானது. இந்திய அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள். இந்திய அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள். ஸோ சரியான விடை ஆப்ஷன் டி 1950 ஜனவரி 26 தான் இந்திய அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. ஸோ அந்த நாளை தான் வந்து குடியரசு தினமாகவும் வந்து கொண்டாடப்பட்டு வருகிறது. 14வது கொஸ்டின், இறையாண்மை என்பது எதை குறிக்கிறது? இறையாண்மை என்பது எதை குறிக்கிறது? ஸோ ஆப்ஷன் ஏ நாட்டின் பாதுகாப்பு, பி நாட்டின் சட்ட ஒழுங்கு, சி நாட்டு மக்களின் கல்வி, டி நாட்டின் உச்சநிலை அதிகாரம். இறையாண்மை என்பது எதை குறிக்கிறது? சரியான விடை ஆப்ஷன் டி நாட்டின் உச்சநிலை அதிகாரத்தை தான் வந்து குறிக்கிறது. ஸோ இதில் குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசமைப்பு சட்டம் வந்து இந்திய மக்களுக்கு ஒரு முழு அதிகாரத்தை வந்து வழங்கியுள்ளது. நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். அவர்களிடம் நிறைவேற்றும் அதிகாரம் வந்து இருக்குது. இப்படியாக ஒரு நாட்டின் உச்சநிலை அதிகாரத்தையே வந்து நம்ம இறையாண்மை அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? 15வது கொஸ்டின், கூற்று 1 பாருங்க. இந்திய அரசமைப்பு சட்டமானது மாநில மற்றும் ஒன்றிய அரசுகள் சட்டமன்ற ஆட்சி முறையை பின்பற்றி ஆட்சி செய்ய வந்து வழிவகை செய்துள்ளது. கூற்று 2, சட்டமன்ற ஆட்சி முறை அமைப்பின்படி நிறைவேற்றும் அதிகாரம் சட்டமன்றத்தின் கூட்டு பொறுப்பாக இருக்கும். ஸோ கூற்று 1 வந்து இந்திய அரசமைப்பு சட்டம் பார்த்தீங்கன்னா மாநில மற்றும் ஒன்றிய அரசுகளோட சட்டமன்ற ஆட்சி முறையை பின்பற்றி ஆட்சி செய்ய வந்து வழிவகை செய்துள்ளது. கூற்று 2, சட்டமன்ற ஆட்சி முறை அமைப்புப்படி நிறைவேற்றும் அதிகாரமும் சட்டமன்றத்தின் கூட்டு பொறுப்பா வந்து இருக்குது. ஸோ சரியான விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கூற்று 1 கூற்று 2 ரெண்டுமே வந்து சரிதான். 16வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் அடிப்படை உரிமைகள் அல்லாதது எது? அடிப்படை உரிமைகள்ல அல்லாதது எது? ஸோ ஆப்ஷன் ஏ வந்து சுதந்திரமாக செயல்படும் உரிமை, பி பார்த்தீங்கன்னா சுதந்திர சமய உரிமை, சி சட்ட தீர்வு பெறும் உரிமை, டி ஓட்டுரிமை. இதுல வந்து அடிப்படை உரிமைகள்ல அல்லாதது எது? சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஓட்டுரிமை. இதுதான் வந்து அடிப்படை உரிமைகள்ல அல்லாதது. ஸோ அடிப்படை உரிமை அப்படின்னா ஒவ்வொரு குடிமகனுக்கும் மிக தேவையான உரிமையை தான் வந்து நம்ம அடிப்படை உரிமை அப்படின்னு சொல்லுவோம். இதை பார்த்தீங்கன்னா சம உரிமை, சுதந்திரமாக செயல்படும் உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சுதந்திர சமய உரிமை, கலாச்சாரம் மற்றும் கல்வி பெறும் உரிமை, சட்ட தீர்வு பெறும் உரிமை. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமைகள்ல இன்றியமையாத உரிமைகள் ஆகும். ஸோ இதுல வந்து ஓட்டுரிமை அப்படிங்கிறது அடிப்படை உரிமைகள்ல கிடையாது.
17வது கொஸ்டின் கூற்று பாருங்க. கூற்று 1 வந்து அரசுகள் சட்டம் இயற்றும் போதும் ஆட்சி செய்யும் போதும் கவனத்தில் கொள்ள வேண்டிய சில வழிகாட்டல்களை அரசமைப்பு சட்டம் வழங்கியுள்ளது. ஸோ இது பார்த்தீங்கன்னா வழிகாட்டு நெறிமுறைகள் எனப்படும். கூற்று 2 வந்து வழிகாட்டு நெறிமுறைகள் கட்டாயமாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டியவை ஆகும். கூற்று 1 வந்து அரசுகள் சட்டம் இயற்றும் போதும் ஆட்சி செய்யும் போதும் கவனத்தில் கொள்ள வேண்டிய சில வழிகாட்டல்களை வந்து அரசமைப்பு சட்டம் வந்து வழங்கியுள்ளது. இதை வந்து வழிகாட்டு நெறிமுறை அப்படின்னு சொல்லுவோம். வழிகாட்டு நெறிமுறைகள் வந்து கட்டாயமா நடைமுறைப்படுத்தப்பட வேண்டியவை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, கூற்று 1 இது வந்து சரி, கூற்று 2 வந்து தவறு. ஓகேவா? ஸோ அந்த கூற்று 2 ஏன் தவறு அப்படின்னு சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வழிகாட்டு நெறிமுறைகள் வந்து கட்டாயமா நடைமுறைப்படுத்தப்பட வேண்டியவை அல்ல என்றாலும் கவனத்துல கொள்ளப்பட வேண்டியவை ஆகும். ஸோ இதை வந்து கட்டாயமா நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிறது கிடையாது, ஆனா வந்து அதை வந்து கவனத்துல கொள்ளப்பட வேண்டியவை ஆகும். 18வது கொஸ்டின், டேஸ் வயது பூர்த்தியான இந்திய குடிமகன் ஒவ்வொருவருக்கும் ஓட்டளிக்கும் உரிமையை வந்து பெறுகிறார்கள். ஸோ இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒண்ணுதான். ஆப்ஷன் பி, 18 வயது பூர்த்தி அடைந்த அனைவரும் இந்திய குடிமகன்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா ஓட்டளிக்கும் உரிமையை வந்து பெறுகிறார்கள். ஸோ ஓட்டளிக்கும் உரிமையை பெறுறதுக்கு அவங்க ஜாதி, மதம், பாலினம், பொருளாதாரம் போன்ற அடுக்கு உட்பட எதுவும் வந்து தடையா வந்து இருக்க முடியாது. ஸோ 18 வயசு இருந்தாலே போதும் அவங்க வந்து ஓட்டளிக்கலாம். 18 வயசு நிறைவடைந்த ஒரு இந்திய குடிமகனா இருந்தா போதும் அவங்க வந்து ஓட்டளிக்கிற உரிமையை வந்து பெறுவாங்க. ஸோ இதுக்கு எந்தவித ஜாதியோ மதமோ பாலினமோ பொருளாதாரமோ போன்றவை எதுவுமே வந்து தடையா வந்து இருக்க முடியாது. 19வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் அடிப்படை கடமைகள்ல அல்லாதது எது? அடிப்படை கடமைகளில் அல்லாதது எது? ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, ஜாதி, மதம், மொழி, இன எல்லை கடந்த அனைவரும் சகோதர மனப்பான்மையுடன் வந்து இருப்பது. ஆப்ஷன் பி வந்து நமது பழம்பெருமை மிக்க பாரம்பரியத்தை வந்து காப்பது. ஆப்ஷன் சி வந்து வன்முறையை தவிர்த்து அரசு சொத்துக்களை வந்து பாதுகாப்பது. ஆப்ஷன் டி பாத்தீங்கன்னா தமது குழந்தைகளுக்கு கல்வி வாய்ப்புகளை 5லிருந்து 10 வயதுக்குள் வந்து தருவது. ஸோ இதுல வந்து அடிப்படை கடமைகள் அல்லாதது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா சரியான விடை ஆப்ஷன் டி, தமது குழந்தைகளுக்கு கல்வி வாய்ப்புகளை வந்து 5 to 10 வயதுக்குள் தருவது. அது வந்து அடிப்படை கடமைகள்ல வந்து வரக்கூடியது அல்ல. ஸோ இது பார்த்தீங்கன்னா தேசிய கொடியையும் தேசிய கீதத்தையும் மதித்து நடப்பது, எல்லா குடிமக்களுக்கும் பார்த்தீங்கன்னா அரசியல் சட்டத்தை மதித்து பேணுவது, சுதந்திரத்திற்காக போராடிய நமது தலைவர்களை பின்பற்றி நடப்பது, நாட்டை பாதுகாப்பது, ஜாதி, மதம், மொழி, இன எல்லை கடந்த அனைவரும் வந்து சகோதர மனப்பான்மையுடன் வந்து இருப்பது, காடுகள், நதிகள், ஏரிகள் உள்ளிட்ட இயற்கையையும் வனவிலங்குகளையும் பாதுகாப்பது, அறிவியல் மனிதாபிமானம் சீர்திருத்த உணர்வுகளை வந்து வளர்ப்பது, குழந்தைகளின் பெற்றோரே அல்லது பாதுகாவலரோ தமது குழந்தைகளுக்கு கல்வி வாய்ப்புகளை வந்து 6லிருந்து 14 வயதுக்குள் வந்து தருவது ஆகியவற்றை அரசியல் சட்டம் நமது கடமைகளா வந்து அறிவித்துள்ளது.
ஸோ இது பார்த்தீங்கன்னா 6லேருந்து 14 வயசுக்குள்ளவங்க தான் வந்து கல்வி வாய்ப்புகளை வந்து தருவது அப்படின்னு சொல்லி அரசியல் சட்டம் வந்து நமது கடமைகளை வந்து அறிவித்திருக்கு. 20வது விஷயம், நமது அரசியல் சட்டம் உருவான போது எத்தனை அட்டவணைகள் வந்து இடம்பெற்றிருந்தன? நமது அரசியல் சட்டம் உருவான போது எத்தனை அட்டவணைகள் இடம்பெற்றிருந்தன? ஸோ சரியான விடை ஆப்ஷன் பி 8 அட்டவணைகள் வந்து இடம்பெற்றிருந்தது. ஸோ நம்மளுடைய அரசியல் சட்டம் உருவான போது பார்த்தீங்கன்னா 395 உறுப்புகளும் 22 பகுதிகளும் 8 அட்டவணைகளும் வந்து இடம்பெற்றிருந்தன. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நமது அரசியல் சட்டம் உருவான போது 395 உறுப்புகளும் 22 பகுதிகளும் 8 அட்டவணைகளும் இடம்பெற்றிருந்தன. 21வது விஷயம், நமது அரசியலமைப்பு சட்டத்தில் தற்போதுள்ள பகுதிகளுடைய எண்ணிக்கை. தற்போதுள்ள பகுதிகளின் எண்ணிக்கை. ஸோ ஆப்ஷன் ஏ 18, 22, 25, 27. தற்போதுள்ள பகுதிகளுடைய எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 25 பகுதிகள். நமது அரசியலமைப்பு சட்டத்தில் தற்போது பார்த்தீங்கன்னா 448 உறுப்புகளும் 25 பகுதிகளும் 12 அட்டவணையும் இருக்கு. இப்போ தற்போது எத்தனை உறுப்புகள், எத்தனை அட்டவணைகள், எத்தனை பகுதிகள்னு பார்த்தீங்கன்னா 448 உறுப்புகள், 25 பகுதிகள், 12 அட்டவணைகள் வந்து இருக்கும். 22வது விஷயம், கீழ்கண்டவர்களுள் அரசமைப்பு சட்ட வரைவு குழுவில் இடம் பெறாதவர் யார்? கீழ்கண்டவர்களுள் அரசமைப்பு சட்ட வரைவு குழுவில் வந்து இடம்பெறாதவர்கள் யார்? Option A N Gopalaswami, B பார்த்தீங்கன்னா KM Munshi, C Motilal Nehru, D வந்து என் மாதவ் ராவ். ஸோ இதில் வந்து அரசமைப்பு சட்ட வரைவு குழுவில் வந்து இடம்பெறாதவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மோதிலால் நேரு. இவங்க வந்து அரசமைப்பு சட்ட வரைவு குழுவில் வந்து கலந்துக்க மாட்டார். ஸோ அரசமைப்பு சட்ட வரைவு குழுவில் வந்து அரசமைப்பு சட்ட வரைவு குழுவில் வந்து BR Ambedkar, N Gopalaswami, KM Munshi, Syed Mohammad Saadulla, PL Mitter, N Madhavrao, TTK, TP Khaitan ஆகிய சட்ட வல்லுநர்கள் மட்டும்தான் இடம்பெற்றிருந்தார்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்ஸ், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. 23வது விஷயம், நமது அரசியல் சட்டத்தை உருவாக்கிய முதன்மை வடிவமைப்பாளராக கருதப்படுபவர் யார்? நமது அரசியல் சட்டத்தை உருவாக்கிய முதன்மை வடிவமைப்பாளராக கருதப்படுபவர் யார்? So option A N Madhavrao, B பார்த்தீங்கன்னா TTK, C Rajendra Prasad, D Ambedkar. So இதில் வந்து முதன்மை வடிவமைப்பாளராக கருதப்படுபவர் யாருன்னா ஆப்ஷன் டி அம்பேத்கர் தான். ஸோ இந்த அரசமைப்பு சட்டம் தான் நமது நாட்டோட உயர்ந்தபட்ச சட்டமாக வந்து விளங்குது. அரசமைப்பு சட்டம் 16/9/2016 வரை எத்தனை முறை வந்து திருத்தப்பட்டுள்ளது? அரசமைப்பு சட்டம் 16/9/2016 வரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது? ஸோ சரியான விடை ஆப்ஷன் சி 101 முறை வந்து திருத்தப்பட்டுள்ளது. 25வது விஷயம், இந்திய அரசமைப்பு சட்டத்தின் உண்மை பிரதிகள் நாடாளுமன்ற நூலகத்தில் டேஸ் வாயு நிரப்பப்பட்ட பேழையில் வைத்து பாதுகாக்கப்பட்டு வருகிறது.
ஸோ இந்திய அரசமைப்பு சட்டத்தோட உண்மை பிரதிகள் நாடாளுமன்ற நூலகத்தில் டேஸ் வாயு நிரப்பப்பட்ட பேழையில் வைத்து பாதுகாக்கப்பட்டு வருகிறது. ஸோ சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஹீலியம். ஸோ இந்த இந்திய அரசமைப்பு சட்டத்தோட உண்மை பிரதிகள் இருக்கு இல்லையா, இது வந்து இந்தி ஆங்கில மொழிகள்ல நாடாளுமன்ற நூலகத்துல வந்து பாதுகாக்கப்படுகிறது. என்ன மொழிகள்னா இந்திய ஆங்கில மொழிகளில். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் 26வது கொஸ்டின் பொறுத்துக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, சுதந்திர தினம் இதை வந்து நவம்பர் 26ன்னு கொடுத்துருக்காங்க. குடியரசு தினம் ஏப்ரல் 1, இந்திய அரசமைப்பு தினம் ஆகஸ்ட் 15, அனைவருக்கும் கல்வி உரிமை ஜனவரி 26. ஸோ இது சரியான விடை என்ன அப்படிங்கிறத பாருங்க. கொஞ்சம் டைம் கொடுக்குறேன், நீங்க பாருங்க. ஸோ சரியான விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, சி தான் வந்து சரியான விடை. சுதந்திர தினம் இது பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 15, குடியரசு தினம் ஜனவரி 26. ஸோ ஈஸியான கொஸ்டின் தான். இந்திய அரசமைப்பு தினம் பார்த்தீங்கன்னா நவம்பர் 26, அனைவருக்கும் கல்வி உரிமை தினம் வந்து ஏப்ரல் 1. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம 6th ஸ்டாண்டர்டில் உள்ள இந்திய அரசமைப்பு சட்டம் இதுலேருந்து ஒரு முக்கியமான 26 கொஸ்டின், எல்லாமே முக்கியமான கொஸ்டின். ஓகேவா, 26 கொஸ்டின்ஸ் வந்து எடுத்திருக்கோம். ஸோ எல்லாத்தையுமே ஆன்சரும் பார்த்தாச்சு. நீங்களும் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ நீங்கள் எத்தனை கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you to all.